இது வரைக்கும் நடந்த மேட்ச் இத்தனை பேர் ஜெயிச்சிருப்பாங்க. இவங்க இந்த 18 வருஷத்து வெறிய காமிச்சு இது வரைக்கும் இல்லாத ரெக்கார்டு பிரேக் பண்ணுறாங்க. அதில் வந்து வாய்ப்பு 100% உண்டு. பெங்களூருக்கு இந்த ட்ரிப்பு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஜெயிச்சாச்சுன்னு சொல்லுவேன். லாஸ்ட் 2 பேரும் விளையாடுறான்ல, அவன் நேரம் நல்லா இருக்கா பார்க்கணுமே. இப்போ நான் சொல்கிறது பெங்களூர் அணிக்கு நேரம் நல்லா இருக்குது, மிச்ச அணி ஒத்தொத்தனும் என்னென்ன நேரம் நல்லா இருக்குங்கிறது இல்லை, இவனுக்கு ஃபுல்லாகவே இருக்குது, 100% இருக்குங்கும்போது மீதி 80 70 சொல்லி என்ன பிரயோஜனம்? இப்போ பண்டைய காலத்தில் கஜினி முகமதுன்னு இருந்தார். அவர் வந்து ஒரு தடவை 2 தடவை 3 தடவை படையெடுத்து கடைசியில் 18வது தடவை தான் ஜெயிச்சார். அதே மாதிரி இவங்களுக்கு அந்த ஜாதக அமைப்பு நான் அஸ்ட்ராலஜி பார்க்குறத சொல்லுவேன். இத்தனை வருஷத்தை விட 2025 வந்து பெங்களூருக்கு சாதகமாக இருக்கும். லைஃப்பில் மாதிரி தான் விளையாட்டம். ஒரே ஒருத்தன் ஜெயிச்சுட்டே இருந்தால் அது சுவாரஸ்யமே இல்லை. கஷ்டப்பட்டவனும் ஜெயிக்கணுங்க. ஜெயிக்கிறவன் ஜெயிக்கிட்டோம், அது பெருமை கிடையாது. கஷ்டப்பட்டு விளையாடி ஜெயிக்கிறான்ல, அதுதான் பெருமை. ஏன் இந்த தடவை இத்தனை வருஷம் நம்ம ஒத்தொத்தனும் ஜெயிச்சிங்கல்ல, அப்போ அவனுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் அந்த டீமுக்கு, அந்த டீம் லீடர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான், எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க. போன வாரமே கலக்கிட்டாங்க, அலப்பறை கொடுத்தாச்சு. அப்போ அந்த அலப்பறை நிற்காது. கண்டிப்பாக பெங்களூர் தான் ஜெயிக்கிறதுல மாற்றமே இல்லை.
சென்னைக்கும் பெங்களூருக்கும் நடக்க போற மேட்ச்ல யார் வின் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு வருஷம் தோத்தா பரவாயில்ல, 2 வருஷம் தோத்தா பரவாயில்ல, 3 வருஷம் தோத்தோம் 4 வருஷம் தோத்தோம்னா வெறி ஆகிடும். அதில் தான் இப்போ போன வாரம் ஜெயிச்சதுக்கு காரணமே அந்த ஆம்பிஷன் தான். அப்போ அவங்க ஒரு முடிவோடு எடுத்தாங்க. ஏன்னா இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பண்டைய காலத்தில் கஜினி முகமதுன்னு இருந்தார். அவர் வந்து ஒரு தடவை 2 தடவை 3 தடவை படையெடுத்து கடைசியில் 18வது தடவை தான் ஜெயிச்சார். அதே மாதிரி இவங்களுக்கு அந்த ஜாதக அமைப்பு நான் அஸ்ட்ராலஜி பார்க்குறத சொல்லுவேன். இத்தனை வருஷத்தை விட 2025 வந்து பெங்களூருக்கு சாதகமாக இருக்கும். இப்போ
நீங்க 18 சொன்னீங்க, ஆனா அது சர்ப்ரைஸ் தான் அது ஆக்சுவலா. ஏன்னா வந்து விராட் கோலி ஜெர்சி நம்பர் வந்து 18.
எஸ்,
இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க விளையாடுற டோட்டல் சீசன்ல வந்து 18வது சீசன் இது. ஸோ எல்லாரும் சொல்றது என்னன்னா 18வது சீசன் 18வது சீசன் வின் பண்ணுவாங்க.
ஓகே.
ஆனா நான் உங்ககிட்ட சொல்லலை, நீங்களா சொல்லிட்டீங்க.
இல்லை, அதான் 18ங்கிறீங்க.
ஸோ அதை எப்படி ஜட்ஜ் பண்ணுங்க?
இந்த 18 கூட்டுனா என்ன வருது?
18 9.
9. 9ங்கிறது வந்து உடனே ஜெயிக்கக்கூடிய ஜாதகம் இல்லை, நம்பர் கிடையாது. அந்த நம்பரில் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, அந்த விளையாட்டுக்கோ ஏதோ ஒரு தேதி வச்சாலும் சரி, இல்லை அந்த நபரை அந்த வருஷம் இத்தனை வருஷம் அவங்க ஒர்க் பண்ணதை கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர்னு வருது. இந்த 9ங்கிறது வந்து கஷ்டப்பட்டு முன்னுக்கு வருது, ஆனால் வலுவாக ஜெயிக்கும். இது வரைக்கும் நடந்த மேட்ச் இத்தனை பேர் ஜெயிச்சிருப்பாங்க. இவங்க இந்த 18 வருஷத்து வெறிய காமிச்சு இது வரைக்கும் இல்லாத ரெக்கார்டு பிரேக் பண்ணுறாங்க. அதில் வந்து வாய்ப்பு 100% உண்டு. பெங்களூருக்கு இந்த ட்ரிப்பு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஜெயிச்சாச்சுன்னு சொல்லுவேன். ரெக்கார்டுன்னு சொல்லிட்டேன். இது வரைக்கும் இல்லாத ரெக்கார்டுல இவங்க ஜெயிக்க உடைக்கிறாங்க.
ஸோ அவங்களுக்கு தோல்வியே இல்லை, இதுக்கப்புறம் எல்லாம் ஜெயிச்சுட்டே இருப்பாங்க.
கண்டிப்பாக இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 9 வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறது தான் கஷ்டம். இப்போ இந்த வருஷத்துல ஆரம்பிச்சிட்டாங்க. வருஷா வருஷம் இவங்க விளையாட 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 இனிமேல் ஜெயிப்பு தான் அவங்களுக்கு. அந்த இது 100% நான் உத்தரவாதம் கொடுப்பேன்.
ஓகே. ஆனா மற்ற டீம்களும் பார்த்தீங்கன்னா இப்போ Mumbai Indians, SRS, Sunrisers Hyderabad, Chennai Super கிங்ஸ்லாம் ரொம்ப வெயிட்டான அணி. குஜராத் டைட்டன்ஸ், கொல்கத்தா எவ்வளோ வெயிட்டா இருக்கு.
எப்போதும் ஒருத்தன் இல்லை எப்போதும் ஒருத்தன் வந்து கோடீஸ்வரனாக இருக்க முடியாதுல்ல.
கரெக்ட். ஆனா இது வந்து
அதே மாதிரி ரோட்டில் இருக்கிறவன் ஒரு நாளைக்கு மேலே வரணும்ல, வரணும்ல. அதே தான் லைஃப்பில் மாதிரி தான் விளையாட்டும். ஒரே ஒருத்தன் ஜெயிச்சுட்டே இருந்தால் அது சுவாரஸ்யமே இல்லை. கஷ்டப்பட்டவனும் ஜெயிக்கணுங்க. ஜெயிக்கிறவன் ஜெயிக்கிட்டோம், அது பெருமை கிடையாது. கஷ்டப்பட்டு விளையாடி ஜெயிக்கிறான்ல, அதுதான் பெருமை. ஏன் இந்த தடவை இத்தனை வருஷம் நம்ம ஒத்தொத்தனும் ஜெயிச்சிங்கல்ல, அப்போ அவனுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் அந்த டீமுக்கு, அந்த டீம் லீடர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான், எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க, அவங்க ஊர் ஜனங்க எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க. முதல்ல அதை பாருங்க. நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேட் சொல்றீங்களே, கர்நாடகா ஸ்டேட் எவ்வளோ காரி துப்பியிருப்பாங்க, கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க.
ஈசா கப் நம்மதே, ஈசா கப் நம்மதேன்னு எத்தனை காயடிச்சிருப்பாங்க.
இல்ல எல்லா மேட்ச்லயும் ஈசாலா கப் நம்மதேன்னுவாங்க. ஆனா கடைசியில அவங்களுக்கு
இந்த ட்ரிப்பை அவங்களுக்குங்க நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன். ஏன் சொல்கிறீங்க கவலைப்படுறீங்க? நான் ஆசீர்வாதம் பையன், ஆசீர்வாதம் கண்டிப்பாக பலிக்கும், கண்டிப்பாக ஜெயிக்கிறேன், கண்டிப்பாக.
கண்டிப்பா ஜெயிப்பாங்க. சரி, ஓகே ஐயா. இப்போ வந்து ஃபைனல் போயிட்டாங்க, ஜெயிப்பாங்கன்ட்டீங்க. ஸோ அவங்களோட ஜெயிப்பு வந்து யாருக்கு யாருக்கும் ஃபைனல் நடக்கும்னு நினைக்கிறீங்க? சென்னைக்கும் பெங்களூருக்கும் ஃபைனல் வரைக்கும் போகணும்னு நினைக்கிறீங்களா?
யாரு கூட இவங்க ஃபைனல் போட்டாலும் சரி, யாரு கூட இவங்க ஃபைனல் போட்டாலும் சரி, ஜெயிக்கிறதுன்னு ஆண்டவன் இவனுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டானே.
இல்ல உங்களுக்கு கணிப்பு இருக்கும்ல, இவங்க கூட ஜெயிச்சா ஜெயிப்பாங்க, இவங்க கூட மோதி ஜெயிப்பாங்க அப்படின்னா.
இல்லை கணிப்பு இல்லை, இது வந்து கணிக்கவே முடியாதுங்க. இது எதில் போட்டாலும் இது இனிமேல் ஜெயிக்கும். ஜெயிக்கணும் ஒரு முத்திரை வந்துருச்சுன்னா யாரோட மோதினா என்ன, வெயிட் ஆகிட்டாங்க. போன வாரமே கலக்கிட்டாங்க, அலப்பறை கொடுத்தாச்சு. அப்போ அந்த அலப்பறை நிற்காது. கண்டிப்பாக பெங்களூர் தான் ஜெயிக்கிறதுல மாற்றமே இல்லை, கண்டிப்பாக கிடையாது.
மாற்றமே இல்லை. சரி, ஓகே. இப்போ மற்ற அணிகள்லாம் இப்போ உங்க மேல கோவம் ஆயிடுவாங்களா? எப்பா நீ மட்டும் நீங்க பெங்களூர் ஜெயிக்கன்னு சொல்லிட்டீங்கப்பா அப்படின்னு.
ஏமா இல்லை, ஒத்த மாத்திரமே எப்போதும் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறது நல்லா இருக்கா? அப்போ மிச்சம் ஒரு கிளாஸ் 50 பேர்
இல்ல அவங்க கூட சேர்ந்து பாத்தீங்கன்னா இன்னும் 3 அணிகள் வந்து ஜெயிச்சதே கிடையாது இது வரைக்கும்.
ஜெயிச்சதே இல்லை. இவங்க தானே ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. 18 வருஷம் மிச்சவங்களாம் கம்மி, ஊடையில் ஊடையில் ஜெயிச்சிருப்பாங்க. இவங்க ஊடையில் ஊடையில் ஜெயிக்கவே இல்லையே. அது ஒன்று இருக்குல்ல. அதாவது ஒருத்தன் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துக்கிட்டே இருந்தால் அவன் புத்திசாலி கிடையாது. 30ஆம் ரேங்க் எடுத்தான் பார்த்தீங்களா, அவன் அட்லீஸ்ட் 3ஆம் ரேங்க்கு வரணும். அந்த 3ஆம் ரேங்குக்கு வரணும், அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ரேங்க் வரணும். அதுதான் பெருமை. அதே மாதிரி இவங்க ஏற்கனவே வந்தவனே ஜெயிச்சவனே ஜெயிச்சு ஜெயிச்சு இருந்தால் வேலைக்கு ஆகாது. அரசியல் மாதிரி தான், நாங்களே இருப்போம் நாங்களே இருப்போம் நாங்களே இருப்போம்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. ஆட்சி மாற்றம் தேவைன்னு நம்ம கேட்குறோம்ல மக்கள். அதே மாதிரி ஒரே டீம் ஜெயிச்சுட்டு இருந்தால் போர் அடிச்சிருங்க.
நான் சென்னை ரசிகர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, தோனி வந்து லாஸ்ட் மேட்ச் இது, அவருடைய விளையாட்டு திறமையில அவரோட நாலேஜ் வந்து அவருக்கு வந்து வெற்றி தான் வரும், அவங்க தான் ஜெயிப்பாங்க. இல்ல மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, எங்கெல்லாம் அடிச்சிக்க முடியாதுப்பா, நாங்க வந்து பெரிய ஆளுங்க அப்படின்றாங்க. எஸ்ஆர்எச் ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா 300 ரன் அடிக்கிற டார்கெட்ல இருக்காங்க.
எல்லாம் ரைட்டு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரைட்டு, எல்லாரும் திறமையானவங்க தான், இல்லைன்னு மறுக்கலை. நேரம் ஒன்று இருக்குல்ல, நேரம்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
லாஸ்ட் மினிட் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட். முதல்ல விளையாடு, இத்தனை நாள் விளையாடுறதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. லாஸ்ட் 2 பேரும் விளையாடுறான்ல, அவன் நேரம் நல்லா இருக்கா பார்க்கணுமே. இப்போ நான் சொல்கிறது பெங்களூர் அணிக்கு நேரம் நல்லா இருக்குது. மிச்ச அணி ஒத்தொத்தனும் என்னென்ன நேரம் நல்லா இருக்குங்கிறது இல்லை. இவனுக்கு ஃபுல்லாகவே இருக்குது, 100% இருக்குங்கும்போது மீதி 80 70 சொல்லி என்ன பிரயோஜனம்?
மோத எவனா இருந்தாங்க மோதுறதுக்கு, இவன் எவ்வளோ பெரிய ஆள் வந்தாலும் மோதுறதுக்கு தயார்னு வந்துட்டாங்க. ஜெயிக்கணும் ஒரு முடியல வெறியில் வந்துட்டாங்க.
அப்ப நாளைக்கும் பெங்களூர் தான் ஜெயிக்கணும்ன்றீங்க.
இப்போ நீங்கள்
நாளைக்கும் சிஎஸ்கே
அது ஸ்டேடியம்
கண்டிப்பாக வருங்க வருங்க, கண்டிப்பாக வரும் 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 வரும்.
உண்மையிலேயே கடிச்சு போறாங்க.
நம்பிக்கை வைப்போங்க, நம்பிக்கை வைப்போங்க. நம்மளே சாப்பிட்டு நம்மளே இருக்கக்கூடாதுங்க, கூட இருக்கணும், வாழணும். அதாங்க விட்டு கொடுக்குற வாழ்க்கை தான் வாழ்க்கை. எப்போதுமே நானே முன்னேறிட்டு போயிட்டு இருக்கக்கூடாது, கூட இருக்கிற ரெண்டு பேரும் தூக்கி விடணும். அதனால இந்த ட்ரிப் ஒரு சான்ஸ் அவங்களுக்கு கொடுத்தா என்ன தப்பு?
அவங்க ஜெயிப்பாங்கன்னு வலுவுறோம் நம்புறீங்க.
கண்டிப்பாக நம்புறேன், பெங்களூர் ஜெயிக்கணும் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஈசாலா கப் நம்மதே. விளையாட்டுல ஜெயிக்கிறத தாண்டி பாத்தீங்கன்னா இப்போ ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, சிஎஸ்கே ஃபேன்ஸ், இந்த ஆர்சிபி மும்பை எல்லாம் இருக்காங்கல்ல.
இப்போ கூட பார்த்தேன், நியூஸில் கூட பார்த்தேன், சண்டை போடுற அடிச்சுக்கிறாங்க.
ஸோ ஆமா, நேத்து கூட அடிச்சுக்கிட்டாங்க.
அதாவது எப்பவுமே வந்து விளையாட்டை விளையாட்டை வச்சுக்கணும். இது வந்து ஒருத்தருடைய தகுதியை நிர்ணயம் பண்ணுறது, ஆனால் வாழ்க்கை நிர்ணயம் பண்ணல. அந்த நேரம் அந்த நிமிஷம் விளையாண்டோமா, அந்த நம்ம நாட்டுக்கோ இல்லை நம்ம ஊருக்கோ இல்லை ஒரு ஸ்டேட்டுக்கோ பேர் வாங்கணும், அவ்வளோதான். தனிப்பட்ட இதில் வந்து நீ பெரிய ஆள் நான் பெரிய ஆளுலாம் கிடையாது. இது ஒரு கிறுக்குத்தனமாக இருக்குது, வெறிப்பிடிச்சு அலையிறாங்க. அதாவது விளையாடி கஷ்டப்பட்டு அதே மாதிரி கஷ்டப்பட்டு விளையாட வராங்க, எல்லா இடத்துலேருந்து கஷ்டப்பட்டு விளையாட வராங்க.
ஆனா அவங்களும் ஒற்றுமையா தான் இருக்காங்க.
அதில் தோல்வி வெற்றி அவங்களுடைய நேரத்தை பொறுத்து இருக்கு. நம்ம போனோமா பார்த்தோமா விசில் அடித்தோமா கை தட்டினோமா வந்துடணும். இதை வெறியன் ஆகக்கூடாது, வெறியன் ஆகக்கூடாது. ஒருத்தனுக்கு டோனியை பிடிக்கும், ஒருத்தனுக்கு பழைய நீங்கள் பழைய லிஸ்ட் எடுத்தீங்கன்னா கவாஸ்கர், கபில் தேவ் அப்படிலாம் இருந்திருக்காங்க. அப்போல்லாம் வந்து பார்ப்பாங்க, விளையாட பார்ப்பாங்க, வந்துடுவாங்க. கிரகாம் குச்சு ஸ்ரீலங்காலேருந்துலாம் வந்திருக்காங்க.
அப்போல்லாம் லைவ் டிவியில கிடையாது, ரேடியோ.
அல்ல அப்போல்லாம் வந்து வீடியோவில் இல்லை, டிவியில் வசதி இருக்கிறவன் போவான், இல்லாட்டி டிவியில் பார்ப்பான். ஆனால் இது விளையாடுறது கை தட்டுவோம், ஆரவாரம் பண்ணுவோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறது கிடையாது. ஸ்டேடியத்துக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க இப்போ. அப்படி என்னடா உனக்கு, அவன் விளையாடிட்டு அவன் போயிட்டான்டா, காசை வாங்கிட்டு போயிட்டான். ரெண்டு பேரும் விளையாடுறான், ஸ்பான்சர் வரான், காசை கொடுக்குறான், பிளைட் ஏறி போயிடுறான். நீங்கள் பார்த்தாமா வந்தமா விட்டுட்டு அவன் என்ன உன் வீட்டு பங்காளி, அவன் அண்ணன் தம்பியா? அவனும் மனுஷன் தான்டா. ஒருத்தனுக்கு நேரம் நல்லா இருக்கு ஜெயிக்கிறான், ஒருத்தன் தோக்குறான். அதுக்கு நீங்கள் ஏன்டா அடிச்சுக்கிறீங்க? இல்லை இது ஒரு ஃபேஷனாக வச்சுக்கிட்டாங்க, எல்லாத்தையும் காமிக்கணும், நம்ம வெயிட்டை காமிக்கணும்னு. என்ன வெயிட்டு? பொல்லாங்கா வெயிட்டு. வந்தால் விளையாடுறவங்க அவங்க, நீ பாரு, பிடிக்கல போ. இதில் அவன் ஜெயிச்சுட்டா அவனால போய் அடிக்கிறது. அதுக்கப்புறம் அது மாதிரி கிரிக்கெட்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே வெறியாக தான் இருக்கீங்க. ஒவ்வொரு விளையாட்டுலேயும் கிரிக்கெட்லேருந்து இல்லை ஹாக்கி இதுலேயும் போனாலும் அவ்வளோ வெறியாயிடுறாங்க.
அதுலேயும்
அதோட ஐக்கியம்
மும்பை சென்னை, மும்பை ஆர்சிபி, இந்த தான் பிரச்சனை ஜாஸ்தி.
இல்லை. இதை என்ன பார்க்குற, இதில் என்னத்தை இது? அவனும் நம்மள மாதிரி மனுஷன் தானே. அவன் முடிஞ்ச வரைக்கும் விளையாடுறான், தோத்துடுறான். உடனே தோத்துட்டா நம்ம ஆளுகளே போய் அடிக்க போய் விரட்டுறாங்க, ஓட ஓட விரட்டுறீங்க. முன்ன
இல்ல அதுதான் பெங்களூர்ல இருந்து ஒரு பையன் வந்து சென்னை பையனை அடிச்சுட்டான் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
அடிச்சுட்டு அதான் சொல்கிறேன். அது ஏன் கேட்குறேன்? அப்போ இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க விளையாட்டு போட்டி சண்டை வந்து கடைசியில் பெங்களூர்காரன் அடிச்சுட்டான், தமிழன் ஏற்கனவே பிரச்சனை ஓடிக்கிட்டு வேற மாதிரி. இப்போ இதோ பெருசாக சும்மா இருக்கிற சங்க ஊழி கடுத்து இவங்களோட விளையாட்டு பிரச்சனைக்கு போய் கடைசியில் வேற மாதிரி போயிடுது.
பிடிச்ச ஒரு பிளேயர்னா இப்போ நான் ரெண்டு பிளேயரை சொல்றேன், எந்த பிளேயர் சொல்லுங்க? விராட் கோலி இல்லைன்னா தோனி?
தோனி.
தோனி பிடிக்கும்.
தோனி.
ஓகே, இப்போ ஆடுற டீம்ல நான் ஒரு 3 டீம் சொல்றேன், எந்த டீம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க. Mumbai Indians, Royal Challengers Bangalore, then வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ். மூணு டீம்ல எந்த டீம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு சென்னை. சென்னை.
சென்னை பிடிக்கும்.
சென்னை.
ஆனா சென்னையில இருந்துட்டு பெங்களூர் வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆச்சரியம் சொல்றீங்க.
இல்லை, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. திறமை உள்ளவனுக்கு திறமை உள்ளவன் பயன்படுத்திக்கிறாங்க.
இல்ல இல்ல, அதுதான் நான் சொல்றேன்.
போன வாரம் ஜெயிச்சிருக்கான்.
ம்
இல்லை, ஒருத்தன் நல்லா படித்தா அவனை வந்து அப்ரிஷியேட் பண்ணணும்.
ம்
அதுக்காண்டி படிக்காதவனை போய் திட்டக்கூடாது. என் பாலிசி அதுதான். இவனை உற்சாகப்படுத்தணும், இவனை ஊக்குவிக்கணும், அவ்வளோதான்.
அதுதான் இப்ப சென்னையில இருந்துகிட்டு நீங்க பெங்களூர் சப்போர்ட் பண்றது உண்மையா ஆச்சரியமா இருக்கு, பெருமையா இருக்கு.
இல்லை, அப்படி கிடையாது. எதிரியாக இருந்தாலும் நான் தான் ஏற்கனவே என் பாலிசி என்னென்ன, எதிரியாக இருந்தாலும் நண்பா ஆக்கக்கூடியதான் எனக்கு பிடிக்கும். எதிரியாக பார்க்கறதுக்கு எனக்கு பிடிக்காது. ஒருத்தன் தோத்துட்டான்னா அவனை கேவலமாக பேசுறதா? இல்லை, அவன் லக்கு போன வாரம் ஜெயிக்கிறான், எனக்கு சந்தோஷம், மேலே வரான், தப்பு இல்லையே.
ஓகே, எல்லா கிரிக்கெட் நண்பர்களுக்கும் ஃபேன்ஸுகளுக்கும் ஏதாவது ஒன்று சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க உங்களுக்கு?
அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு பொழுதுபோக்காக பாருங்க, ஃபேன்ஸாக இருங்க. நான் வேணான்னு சொல்லலை, ஃபேன்ஸாக இருங்க. அது உங்களோட வச்சுங்க, வெளியே காட்டிக்கூடாது.
வெறித்தனமா போக மாட்டேன்.
வெளித்தனம் அந்த மாதிரி போகக்கூடாது, தப்பான இதுக்கு போகக்கூடாது. பழகுங்க, அண்ணன் தம்பி மாதிரி ரெண்டு டீம்காரங்க வந்தால் பழகுங்க, பேசுங்க. தேவையில்லாம அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்களா, அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இந்த டீம் விளையாடி முடிஞ்சாச்சா, அவங்க எங்கேயாவது போவாங்க, எங்கேயாவது டூர் போவாங்க, அவங்க ஜாலியாக போவாங்க, கோவா போவாங்க, எங்கேயோ டூருக்கு ஸ்பான்சர்காரங்க கூட்டிகிட்டு போவான்.
ஆமா, ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க.
இதை ஒரு வாரம் விளையாட்டுறாங்க, டயர்டாக இருக்குது, அவன் கூட்டிகிட்டு போவான். அதுமாதிரி நீங்கள் போங்க, பாருங்க, பேசுங்க. அந்த பிளேயர் கூட போய் செல்ஃபி எடுக்கிறதுனா செல்ஃபி எடுத்துங்க. அவங்க ரசிகர்கிட்ட போய் அப்புறம் இது கை கொடுத்து குலுக்கிங்க, உங்களால் ஜெயிச்சார் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி என்ன வந்துருப்போது வாயில ஒரு நல்ல செய்தியை சொல்லிட்டு போயேன். இதையும் சண்டை போடணும். இது சூப்பர் கிங்க்கு விசில் போடு.